திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைய வேண்டி நூறு நாட்களில் நூறு திருக்கோவில்களில் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதனொரு பகுதியாக திருமங்கலம் அடுத்துள்ள கிழவனேரியில் அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் துவக்கி வைத்தார். அப்போது உரையாற்றிய அவர், தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்று கூறினார்.
ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உங்கள் மருமகனுக்கு வான் ஸ்பேஸ் நிறுவனம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் அமைத்துக் கொடுத்திருக்கிற Dawn Picture, Giant Movies, Red Giant Movies வெளியிடுகிற அந்த படமெல்லாம் டான் பிக்சர் தான் தயார் செய்கிறார். ஆறாக ஓடுகிற மதுபான ஊழலிலே நீங்கள் கொண்டு வந்திருக்கிற நாலாயிரம் கோடி ரூபாய் இன்றைக்கு கலைத்துறையிலே, சினிமா துறையிலே, ரியல் எஸ்டேட் துறையிலே, விண்வெளியிலே நீங்கள் முதலீடு செய்வதாக மக்கள் அச்சப்படுகிறார்.